ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம srilinga புராணம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிறது ஜலந்தரன் வரலாறு. ஓம் நம சிவாய. ஜலந்தரன் சிவபுராணம் லிங்க புராணம் இரண்டிலும் இருப்பினும் ஒன்றுக்கொன்று முடிவில் மாறுபடுகின்றன. சிவபுராண கதை வைணவ புராணங்களில் உள்ளது போலவே இருக்கும். ஜலத்திலிருந்து தோன்றிய அசுரன் ஜலந்தரன் எனப்பட்டான். அவன் பரமனை நோக்கி தவம் செய்து தேவர்களால் தன்னை வெல்ல முடியாதவாறு வரத்தை பெறான். அளவற்ற பராக்கிரமத்தை பெற்ற ஜலந்தரன் வரங்கள் பெற்றவுடன் அகந்தை கொண்டு திக்விஜயம் புறப்பட்டான். இந்திரனை ஓடச் செய்து தேவர்களை வென்றான். அடுத்து அக்னி, இமயமன், நிருதி, வாயு, குபேரன் ஆகியோரை வென்று தன் வயப்படுத்தி கொண்டதோடு வைகுண்டம் சென்றிட திருமால் கருடன் மீதேறி அவனோடு போர் புரிகிறார். ஆனால் அசுரரை ஈசன் ஒருவனாலே அழிக்க முடியும் என்றறிந்து மாயையால் இருளை தோற்றுவித்து அந்த மாயையில் மறந்துவிட்டார். அடுத்து அவன் பார்வையில் கைலாயத்தின் மீது பட சிவனாரை எதிர்க்க முற்பட்டான். அப்போது சிவபெருமான், ஜலந்தரா, நீ சொன்னது அனைத்தும் சரியாக இருக்கலாம், ஆனால் நான் கண்கூடாக காணவில்லை என்று கூறி கால்கட்டை விரலால் பரமேஸ்வரன் பூமியில் ஒரு சக்கரம் வரைந்து அசுரனிடம் அதை எடுத்து தலையின் மீது வைத்து அவன் பிரபாவத்தை நிரூபிக்குமாறு கூறுகிறார். அவன் மிகவும் ஏளனமுடன் லகுவில் வட்டத்தை பெயர்த்து விட்டான். ஆனால் அதை மேலே உயர்த்துவது அவனுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. மிகவும் முயற்சி செய்து அதனை கழுத்துக்கு நேராக கொண்டு வர அது சக்கராயுதமாக மாறி அவன் கழுத்தை துண்டித்தது. அசுரன் உடல் பூமியில் வீழ்ந்தது. அவனுடைய மனைவியர் அங்கு வந்து அவன் உடலை எடுத்து வைத்து கொண்டு புலம்பினர். அப்போது சிவனார் அவர்களிடம், ஜலந்தரன் என் கையால் இறந்ததால் உத்தம லோகத்தை அடைந்துள்ளான் என்று கூறி அவனுடைய மனைவியர்களையும் அவனோடு சென்று மகிழ்ந்திருக்குமாறு கூறி அருளினார். அடுத்த ஒரு இதில் ஹரிக்கு சிவபெருமான் சக்கராயுதத்தை அளிக்கிறத பற்றி அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.